கோவை உக்கடம் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளன.
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் அண்மையில் கோவை காந்திபுரம் மேம்பாலத்தில் உள்ள தூண்களில் சிலப்பதிகாரம், மணிமேகலை கதைகள் வரையப்பட்டன. அதேபோல Street Art அமைப்பினர் உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சாதாரண மக்கள் வசிக்கும் குடியிருப்புகளில் அவர்களின் வாழ்வியலை மையப்படுத்தி தத்ரூபமாக ஓவியங்கள் வரைந்து வருகின்றனர். அதன்படி சிங்கப்பூர், ஸ்பெயின் நாடுகளிலிருந்து வந்த ஓவியர்கள் இந்திய ஓவியர்களுடன் இணைந்து உக்கடத்தில் உள்ள நகர்ப்புற வாழ்விட வாரிய குடியிருப்பில் கோவை மக்களின் வாழ்வியலை பிரதிபலிக்கும் ஓவியங்களை வரைந்து வருகின்றனர். முதற்கட்டமாக மெஸ் ஒன்றில் வாழை இலையில் ஊத்தாப்பம், இட்லி பொடி, வடை இருப்பது போலவும், ஒருவர் டீ ஆற்றுவது போலவும், கண்ணாடி டம்ளரில் டீ இருப்பது போலவும் தத்ரூபமாக வரையப்பட்டுள்ளது.
ஸோ இவர் ஏன் இது இங்கே வரைஞ்சிருக்காருன்னா, இங்கே அவர் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காரு. ஸோ இங்கே வந்து அவர் சாப்பிடும்போது வாழை இலையில தான் சாப்பாடு கொடுத்தோம். ஸோ அதனால அவர் வாழை இலையில வரைஞ்சிருந்தாரு. அண்ட் இந்த பானிபூரி ஏன் வரைஞ்சாருன்னா, இங்கே ஒருத்தவங்க பானிபூரி கடை வச்சுருக்காங்க, அது பார்த்து அவர் இன்ஸ்பயர் ஆகி வ- வரைஞ்சது. இங்கே இருக்கிற இந்த பூனை ஆடு எல்லாமே ஒவ்வொருத்தங்க கூட்டிகிட்டு வந்து வரைங்க அப்படின்னு சொல்லி கேட்டனால அவர் வரைஞ்சாரு. ஸோ அவர் இங்கே வரைஞ்சிருக்கிறது எல்லாமே இங்கே சுற்றி பார்த்து இன்ஸ்பிரேஷன் எடுத்து வரைஞ்சது இது எல்லாமே.
இதுக்கு நம்ம ஏரியாவில் அத்தனை பொதுமக்களும் முன் முன்கு நல்லா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு நான் ஏரியாக்குள்ளே வந்து ஒவ்வொருத்தரோட ஸ்டில் எடுத்து ஒரு டீ கடை, ஒரு பானிபூரி கடை, இவங்களோட ஒரு படம் வரைஞ்சி மக்கள் வந்து ஒரு இது கொடுக்குறாங்க.
எங்களோட படங்களை எல்லாம் பார்த்து வரைஞ்சிருக்குறாங்க. இப்போ நான் ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரி, நான் ஒரு வளையல் கடை மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி போட்டிருக்கேன், அதை வரைஞ்சிருக்குறாங்க. எங்களுக்கு பக்கத்தால் ஸ்டாண்டு பானிபூரிக்கார் அவங்கள போட்டிருக்குறாங்க. அதுக்கு அந்த பக்கம் டீ கடைக்கார் அவங்களையும் போர்த்தி போட்டிருக்குறாங்க.
அங்கு வசித்து வரும் மக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப நாற்பத்தி இரண்டு அடி உயரம், நாற்பத்தி இரண்டு அடி அகல சுவற்றில் ஓவியம் வரையப்படுகிறது. வாழை இலையில் பரிமாறப்படும் உணவு, தேநீர் கடை, பானிபூரி விற்பவர், ஆடு மாடு உள்ளிட்ட உயிரினங்கள் என தங்கள் வாழ்வோடு தொடர்புடைய ஓவியங்கள் சுவர்களில் வரையப்பட்டிருப்பதை அப்பகுதியினர் ஆச்சரியத்துடன் பார்த்துச் செல்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.